வாழ்க வளமுடன் நண்பர்களே. நாம் இன்றைக்கி வந்து இந்த சம்மர் வந்துருச்சு, நிறையா பேர்த்துக்கு கண் கட்டி வர்றது நம்ம பார்த்துட்ருக்குறோம். இந்த கண் கட்டி வந்து சம்டைம்ஸ் இன்ஃபெக்டடாக இருக்கலாம், வலியோடு இருக்கலாம். சம்டைம்ஸ் வந்து கண் கட்டி பாட்டுக்கும் அங்கே அந்த ஓட்டில் இருக்கும், ஒன்றும் வலி இருக்காது. சம்டைம்ஸ் டிஸ்ஃபிகரிங்காக இருக்கும், அது பார்க்குறதுக்கு வந்து அசிங்கமாக இருக்கும். என்ன இந்த கண் கட்டி இருக்குது எல்லாம் பார்க்குறப்பவே நம்ம மூஞ்சி அப்படியே பார்ப்பாங்க, அந்த அந்த கண் கட்டி பார்ப்பாங்க, நமக்கே கஷ்டமாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி ப்ராப்ளம்ஸோடு நீங்கள் இருக்கீங்களா? இதுக்கு பேர் மோஸ்ட் லைக்லி இந்த கட்டிக்கு வந்து செபேஷியஸ் சிஸ்டாக இருக்கலாம், இல்லை இன்ஃபெக்டட் மைபோபியன் கிளாண்டாக இருக்கலாம். ஸோ இதை வந்து எப்படி சரி செய்வது, ஏன் வருது இது முதல்ல ஏன் வருது அப்படின்னா, நம்ம அந்த எண்ணெய் வெளியே வர துவாரம் வந்து அடைச்சிக்கிச்சுன்னா அதில் உற்பத்தி ஆகிட்டே இருக்கும், ஒரு டேங்க் மாதிரி அது கலெக்ட் ஆகிக்கும். சம்டைம்ஸ் அந்த பாக்டீரியா கிருமி போய் அதில் இன்ஃபெக்ட் ஆகி உள்ளே போய் உட்காந்துச்சுன்னா அது வந்து நம்ம எதிர்ப்பு சக்தி அணுக்களோட சண்டை போட்டு பஸ் ஃபார்ம் ஆயிரும், அப்புறமேல் வெடித்து வெளியே வரும். சம்டைம்ஸ் அது அப்படியே இருந்துகிட்டு இருக்கும், அப்படியே ஷைனியாக இருக்கும், ஒரு பந்து மாதிரி அந்த இமேஜில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். ஸோ இது என்ன செய்கிறது, ரொம்ப நாளாகவே இருந்துக்கிட்டு இருக்குதுங்க, எனக்கு கொஞ்சம் கொஞ்சமாக பெருசாகிட்டு இருக்குது, இது என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அது சிம்பிளாக நம்ம வெந்தண்ணி ஒத்தரம் கொடுத்து மசாஜ் செஞ்சு பார்க்கலாம். சின்னதாக இருந்ததுன்னா, ரொம்ப பெருசாக இருந்ததுன்னா அதை வந்து ஒரு மைல்டு சின்ன சர்ஜிக்கல் கரெக்ஷன் பண்ணி அதை வந்து கரெக்ட் பண்ணிடலாம். உள்ளே இருக்கிற அந்த கலெக்ஷனை வந்து வெளியே எடுத்துகிட்டு அந்த பையோட பேக்கோட சேர்த்து வெளியே எடுக்கணும். அது இல்லைன்னா திரும்ப ரெக்கர் ஆகும், திரும்ப வரும். ஸோ இந்த மாதிரி ப்ராப்ளம்ஸ் உங்களுக்கு இருந்தது அப்படின்னா, இப்போ நான் ரீசெண்டாக ஒரு 2-3 கேஸ் பண்ணேன். ஸோ I thought இந்த போஸ்ட் நான் போடணும் அப்படின்ட்டு நினச்சேன் நான். ஸோ இந்த மாதிரி ப்ராப்ளம்ஸ் இருந்ததுன்னா ஃபோட்டோ எடுத்து எங்களுக்கு அனுப்புங்க. ஃபோனில் இதர் பேசலாம், கீழே இருக்கிற நம்பரில் doctor Sasi eye care in Salem, or நீங்கள் நேரடியாக வரலாம். ஒரு சிம்பிள் கரெக்ஷன் பண்ணிவிட்டு போயிட்டே இருக்கலாம். இது ஒரு 5 நிமிஷத்து வேலை. ஸோ உங்களுக்கு எதாவது சந்தேகங்கள் இருந்ததுன்னா நீங்கள் இதற்கு கூப்பிடுங்க, ஆர் கீழே இருக்கிற மெசேஜ் கண்டென்ட் பாக்ஸில் நீங்கள் மெசேஜ் போடுங்க. நாங்கள் we are ready to answer you. And இந்த மாதிரி ப்ராப்ளம்ஸ் இருக்கிறவங்களுக்கு மறக்காமல் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். நன்றி, thank you.